குழந்தைகளிடமிருந்து பணக்காரராக கற்றுக்கொள்ளுங்கள். எப்படி குழந்தைங்க கிட்ட இருந்து கற்றுக்கிறது? அவங்களுக்கு என்ன தெரியும்னு யோசிக்கிறீங்களா? அவங்களுக்கு எதுவும் தெரியாது, எதுக்காகவும் கவலைப்பட மாட்டாங்க. இந்த குணங்கள் தான் மேனிஃபெஸ்டேஷனுக்கு முக்கியமாக நமக்கு தேவைப்படுது. குழந்தைங்க கிட்ட இருக்கிற மிக முக்கியமான ஒரு குவாலிட்டி இமேஜினேஷன், அதாவது கற்பனை திறன். அவங்க பார்க்குற கார்ட்டூனில் வர சூப்பர் ஹீரோவாகவே தங்களை நினச்சிப்பாங்க, அதே மாதிரி நடிச்சும் பார்ப்பாங்க. அவங்க கிட்ட அவநம்பிக்கையோ தயக்கமோ கொஞ்சம் கூட இருக்காது. தான் சூப்பர் ஹீரோ தான் முழுமையாக நம்புவாங்க. இதை தான் லா ஆஃப் அட்ராக்ஷனில் விஷுவலைசேஷன்னு சொல்கிறது. அதாவது நம்ம எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ விரும்புகிறோமோ அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதாவே கற்பனை பண்ணுறது. நம்மக்கிட்ட தயக்கமும் அவநம்பிக்கையும் எட்டி பார்க்காத அளவுக்கு நம்ம மைண்டை கிளியராகவும் ஸ்ட்ராங்காகவும் வச்சுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு மிகப்பெரிய பணக்காரர் ஆகிறது தான் உங்கள் லட்சியம்னா உங்ககிட்ட பணம் இல்லையேன்னு நீங்கள் கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணக்கூடாது. உங்களை ஒரு பெரிய பணக்காரராகவே நினச்சிக்கணும். உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறுது, உங்ககிட்ட பணம் கொட்டி கிடக்குதுன்னு கற்பனை பண்ணிக்கணும். அடுத்ததாக குழந்தைகள் சாண்டா கிளாஸ், ஏஞ்சல்ஸ், மேஜிக் இது எல்லாத்தையும் முழுமையாக நம்புவாங்க. உதாரணத்துக்கு சாண்டா கிளாஸ் கிட்ட இருந்து கிஃப்ட் வரும்னா அது கண்டிப்பாக வரும்னு முழுமையாக நம்பி அதை எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் கும்பிட்ற கடவுள் ஜீசஸாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், விஷ்ணுவாக இருக்கலாம், அல்லாவாக இருக்கலாம், யார் வேணும்னாலும் இருக்கலாம். இல்லை எனக்கு இந்த கடவுள் நம்பிக்கையே இல்லை, யூனிவர்ஸை நம்புறேன்னு கூட நீங்கள் சொல்லலாம். இல்லைங்க எனக்கு யூனிவர்ஸ் பேரில் கூட நம்பிக்கை இல்லைங்க, என்ன நானே நம்புறேன்னு கூட நீங்கள் சொல்லலாம். அந்த நம்பிக்கை எது வேணும்னாலும் இருக்கலாம். ஆனால் அந்த நம்பிக்கை உங்ககிட்ட முழுமையாக இருக்கணும். குழந்தைங்க எப்பவும் எதையும் நினச்சி கவலைப்பட மாட்டாங்க. பாஸ்டில் என்ன நடந்துச்சுன்னு அவங்களுக்கு தேவை கிடையாது, ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு கவலை கிடையாது. உதாரணத்துக்கு நம்ம குழந்தைகளை அடிக்கவோ திட்டவோ செய்தால் அடுத்த 10 நிமிஷத்துல எல்லாத்தையும் மறந்து நம்ம கிட்ட ஓடி வந்துடுவாங்க. அதே மாதிரி குழந்தைங்க கிட்ட அவங்களுக்கு பிடிச்ச ஒரு உணவை கொடுத்தா நாளைக்கு என்ன சாப்பிடுவோம், நாளன்னைக்கு என்ன சாப்பிடுவோம்னு எல்லாம் யோசிக்காம அவங்களுக்கு ஆசை தீர்ற வரைக்கும் அந்த ஃபுட்டை சாப்பிடுவாங்க. அதனாலே அவங்க கிட்ட விரோதம், பகை இது மாதிரியான குணங்களும் இருக்காது. ஸோ குழந்தைங்க உலகத்தில் ஒரே ஒரு காலம்தான் இருக்குது, அது நிகழ்காலம். அவங்களுக்கு கடந்த காலத்தை பற்றி யோசனையும் இல்லை, எதிர்காலத்தை பற்றி கவலையும் இல்லை. மேனிஃபெஸ்டேஷனுக்கு தேவைப்படுற முக்கியமான குவாலிட்டிஸில் இதுவும் ஒன்று. ஸோ கடந்த காலத்தில் நம்ம பெற்ற துன்பங்கள், துயரங்கள் பற்றி யோசிக்கவே வேண்டாம். அவை அனைத்தையும் நம்ம கடந்து வந்துட்டோம். இப்போ நிகழ்காலத்துக்குள்ளே இருக்கோம். அதே மாதிரி ஃப்யூச்சரில் உங்கள் லைஃப் எப்படி இருக்குங்கிற கவலையும் உங்களுக்கு வேண்டாம். எப்படி எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி உங்களால் நிகழ்காலத்துக்குள்ளே வர முடிஞ்சதோ அதே மாதிரி ஒரு வளமான எதிர்காலத்துக்குள்ளே உங்களால் போக முடியும்னு நீங்கள் முழுமையாக நம்பினா. அடுத்ததாக குழந்தைங்க சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட எக்ஸைட் ஆவாங்க, அதாவது உற்சாகப்படுவாங்க. உதாரணத்துக்கு அவங்க கையில் ஒரு சாக்லேட்டோ பொம்மையோ கொடுத்து பாருங்கள், சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாங்க, கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாங்க, ஒரு 10 முறையாவது thanks சொல்லுவாங்க. நம்மளும் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களுக்கு கூட உற்சாகமாகணும், நன்றி உணர்வு உள்ளவர்களாக இருக்கணும். உதாரணத்துக்கு எதிர்பாராத விதமாக உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கிடைக்கலாம். ரொம்ப டயர்டாக இருக்கும்போது திடீர்னு கவர்மெண்ட் ஹாலிடே டிக்ளேர் பண்ணலாம். உங்கள் சந்தோஷத்துக்கான காரணம் எதுவாக வேணும்னாலும் இருக்கலாம், சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உடனே யூனிவர்ஸுக்கு thank you சொல்லுங்கள். கிராட்டிடியூட், அதாவது நன்றி உணர்வு மேனிஃபெஸ்டேஷனுக்கு மிக மிக அவசியம்.
அது நமக்கும் யூனிவர்ஸ்க்கும் இடையே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை க்ரியேட் பண்ணும். குழந்தைங்க நம்மக்கிட்ட அடம் பிடிக்கும் போது நம்ம எத்தனை முறை அவங்கள திட்டியிருப்போம். பல சமயங்களில் நம்ம சக்திக்கு உட்பட்ட விஷயங்களையும் சில சமயங்களில் நம்ம சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களையும் கேட்டு அடம் பிடிப்பாங்க. அது கிடைக்குமா கிடைக்காதான்னு டவுட்டும் அவங்கக்கிட்ட இருக்காது. இதை தான் கேட்கணும்னு லிமிட்டும் இருக்காது. அதே மாதிரி தான் நம்ம யூனிவர்ஸ் கிட்ட இதை தான் கேட்கணும்னு எந்த லிமிட்டும் கிடையாது. ஆனால் எதை கேட்டாலும் டவுட் இல்லாமல் கேட்கணும். ஹாலிவுட் ஆக்டர் ஜிம் கேரி பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் சின்ன வயசுலேருந்தே தன்னை ஒரு பெரிய ஆக்டராக இமேஜின் பண்ணார். அதை விஷுவலைஸும் பண்ணி பார்த்துருக்காரு. 1990ல் அவருக்கு ஆக்டிங்காக $10 மில்லியன் செக் கிடைச்சதா ஒரு செக்கை அவரே எழுதி பர்ஸுக்குள்ளே வச்சு அடிக்கடி அதை விஷுவலைஸ் பண்ணி பார்த்துக்கிட்டாரு. 1994ல் அவர் நடித்த படத்துக்காக அதே $10 மில்லியன் செக் அவருக்கு கிடைச்சிது. அதே மாதிரி தான் நம்ம பாலிவுட் ஆக்டர் ஷாருக் கானும் சின்ன வயசுலேருந்தே கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு தன்னை ஒரு பெரிய ஆக்டராக விஷுவலைஸ் பண்ணி பார்த்துப்பாரு. ஸோ நாமளும் குழந்தைங்க கிட்ட இருக்கிற கற்பனை திறன், நம்பிக்கை, உற்சாகம், நன்றி உணர்வு போன்ற குணங்களை வளர்த்துக்கிட்டா சீக்கிரம் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அன்பானவர்களே, தோல்வியால் துவண்டு போகாதீர்கள், கஷ்டத்தால் காணாமல் போகாதீர்கள். நம்மளை படைத்த கடவுள் வாழ்க்கையில் தோத்து போகிறதுக்காக நம்மளை படைக்கல, ஒவ்வொருத்தருக்கும் வெற்றி பாதையை ஏற்படுத்தி வச்சிருக்காரு. பல நேரங்களில் துன்பத்தாலும் அவநம்பிக்கையாலும் நம்ம அந்த பாதையிலிருந்து திசை மாறி போகிறோம். கண்ணை மூடி உங்களை யூனிவர்ஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டு அந்த பாதையை உங்களுக்கு காட்ட சொல்லுங்கள். நிச்சயம் வெற்றி அடைவீர்கள். வணக்கம்.